இந்த உலக வாழ்வே ஓர் பயணம்தான். அதற்கு தொடக்கமும் உண்டு, முடிவும் உண்டு. தொடங்கிய எவராலும் முடிக்காமல் இருந்துவிட முடியாது. அதனால்தான் இந்த உலக வாழ்வில் ஓர் பயணியைப் போல் வாழ் என்று இறைத்தூதரின் வார்த்தைகளும் அமைந்தது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அவரின் பாதை முடிவு செய்யப்பட்டது. அப்படி இறைவனால் பாதை முடிவு செய்யப்பட்ட மனிதனுள் நானும் ஒருவன். மார்க்க தொடர்பும் சமூக தொடர்பும் கலந்து குடும்ப பட்டறையில் தொடங்கியது எனது பயணம். மழலை பருவம், சிறு பருவம் குடும்ப பின்னணிகளால் நடுத்தர வர்க்கத்தில் கழிந்த நாட்கள் அது. அன்பும் கண்டிப்பும் மாறி மாறி பகிரப்பட்ட இளமை பருவத்தை நோக்கி அழைத்து வந்த எனது வாழ்வு. பள்ளி பருவமும் மதரசா பருவம், கல்லூரி பருவம் என்று பல சுழற்சிகளில் வாழ்க்கை மாறி நான் செல்ல வேண்டிய இடத்தை நோக்கி காலம் என்னை கரை சேர்க்க முயற்சித்த நாட்கள் அவை. நோக்கத்தை, வாழ்வின் குறிக்கோள்களை, இறை மார்க்கத்தையும் இறை அருள்கள் இறை அருள்களால் நான் பெற்ற தண்டனைகளை மட்டுமே எனக்கு புரிய வைத்தது. நான் அறியாமல் புரை புதைந்திருந்த எனது சிறு திறமைகளை சரியான நேரத்தில் என் பாதை எனக்கு எடுத்து காட்டியது. இறைப்பணியின் தொடக்கமும் தகுதியற்ற புகழ்ச்சிகளும் நிலையான இறை அன்பும் நேசத்தோடும் தொடங்கியது. எதை இறையருள் என்று எண்ணினேனோ அதுவே மாபெரும் சோதனை என்பதை என் பாதை அடுத்த கணமே உயர்த்தியது. கடக்க கடக்க விமர்சனங்கள், எச்சரிக்கை மனுகள் மணிகளும் அனுமதி அனுமதி மறுப்புகளும் எனது இதயத்தை உடைக்கத் தொடங்கியது. உயர்வும் தாழ்வும், இயக்கமும் கலக்கமும், மகிழ்ச்சியும் கண்ணீரும், ஏழ்மையும் செல்வமும், உறவும் பிரிவும், அரவணைப்போடு அமைந்த துரோகமும் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை சிறு வயதில் பாடமாக கற்றுக் கொடுத்தது சமூக பயணம். மலர்களால் ஆன பாதை மட்டுமே அல்ல, வலிகளாலும் மரங்களாலும் கலந்த ஆபத்தான படுகோல் என்பதை என் முன்னே நான் கண்டேன். அநீதத்தின் தீர்ப்புகளும் சில உயிர் இழப்புகளும் எனக்கு புரிய வைத்தது. இந்த சமூகத்தின் மீது.